இந்த வீடியோவில் எலுமிச்சை பற்றிய தகவல் தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சையோட பூர்வீகம் வந்து சீனா. சீனாவிலேருந்து அசாம் வழியாக இந்தியாவில் வந்து பரவலாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்து மகாராஷ்டிரா, அசாம், தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு அந்த ஸ்டேட்டில் தான் வந்து அதிகமாக சாகுபடி செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், திண்டுக்கல், வேலூர் இந்த மாவட்டங்களில் அதிகமாக எலுமிச்சை சாகுபடி செய்கிறாங்க. குறிப்பாக தென்காசி மாவட்ட விவசாயிகள் தான் எலுமிச்சை சாகுபடியில் அதிகமாக ஆர்வம் காட்டுறாங்க. அப்படின்னு பார்த்தா சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர், கடையாநல்லூர், குருவிக்குளம் இந்த பகுதியில் அதிகமாக எலுமிச்சை சாகுபடி செஞ்சு புளியங்குடி எலுமிச்சை சந்தைக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இது போன்ற பக்கத்து ஸ்டேட்டுக்கும் விநியோகம் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் எலுமிச்சை ஆராய்ச்சி நிலையம் ஒன்று இருக்குது. அது எங்கன்னா தென்காசி மாவட்டம் மானூர் அருகே வந்து வன்னிக்கோளேந்தல் பகுதியில் வந்து எலுமிச்சை ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த எலுமிச்சை ஆராய்ச்சி மையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு புதிய ரகம் ஒரு எலுமிச்சையை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் சாகுபடி செய்யக்கூடிய எலுமிச்சை ரகங்கள் அப்படின்னு பார்த்தா பிகேஎம் ஒன்று, பாலாஜி, பிரிஞ்சிபுரம் ஒன்று, பூசா உதித் இந்த ரகங்களை வந்து பயிரிடுறாங்க. புதுசாக இந்த வருஷம் அறிமுகப்படுத்தப்பட்ட எலுமிச்சை ரகம் வந்து எஸ்என்கேஎல் அப்படிங்கிற ரகம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எலுமிச்சை பற்றி சுவாரஸ்யமான தகவல் வந்து இது சைனாவிலேருந்து வந்தது அப்படிங்கிற விஷயம். அதை விட நம்ம எலுமிச்சையை பல்வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறது தான் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். வழிபாட்டுக்காகவும் பயன்படுத்துவோம், திருஷ்டிக்காகவும் பயன்படுத்துவோம், உணவுக்காகவும் நம்ம பயன்படுத்துவோம், கிருமி நாசினியாகவும் இந்த எலுமிச்சையை பயன்படுத்துகிறோம். விவசாயம் பற்றிய பல்வேறு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.